அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, நம்முடைய Semmozhi Nambi Tv யை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? அப்படி சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்லாதரவை எங்களுக்கு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பிற்குரிய நேயர்களே, இன்றைக்கு அரசியலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றமாக, ஏதோ ஒரு பெரிய அரசியல் ஒரு மாற்றத்தை உருவாக்கி விட்டதைப் போல இன்றைக்கு டிவிகே கட்சியில் இருப்பவர்களெல்லாம் ஒரு பெரிய சீன் போட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன மாற்றம்? செங்கோட்டையன் வந்து அவர் கட்சியில் சேர்ந்ததுனால பெரிய மாற்றமா அவர்களுக்கு ஒரு நினைப்பு. நினைப்பு தான்டா தம்பி பொழப்பு கெடுத்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த நினைப்பு உங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்குது. செங்கோட்டையன் யார்? அவர் வந்தால் உடனே எல்லாம் ஆகிட போதா? செங்கோட்டையன் ஒரு காலத்திலே ஜெயலலிதாவுக்கு ரூட்டு போட்டு கொடுத்தார் என்பதனால் இன்றைக்கு டிவிகே தலைவர் விஜய்க்கு ரூட்டு போட வேண்டும் என்று அவருக்கே ரூட்டு போட்டாங்க. அவர் சரியான முறையில் ரூட்டு போட தெரியாம நம்முடைய கரூர் பகுதியில், கரூரில் இவர் ரோட் ஷோ போகிறப்போ நாற்பத்தி ஒரு பேர் கூட்ட நெரிசலிலே சிக்கி மூச்சு விட முடியாமல் திணறி இறந்து போய்விட்டார்கள். அவர்கள் இறப்புக்கு பொறுப்பு எடுத்துவதை எடுத்துக்கொள்ளாமல் தட்டி கழித்து கொண்டிருந்தார் நம்முடைய டிவிகே கட்சி விஜய் அவர்கள். அப்போதான் முடிவு பண்ண, ரூட்டு பொறுத்தது சரியான ஆள் வேணும், நம்ம இவரு சரி கிடையாது, புஸ்ஸி ஆனந்தும் சரி கிடையாது, இந்த ஆதவ் அர்ஜுனும் சரி கிடையாது, நிர்மல் சரி கிடையாது, அருண் சரி கிடையாது, இப்படி யாருமே சரியில்லை, அதனால் நல்லா ரூட்டு போட்டுக்கிட்டுன்னு போகிற அளவுக்கு ஒரு ஆளை பார்க்கணும்னு சொல்லி அப்போதாங்க நம்முடைய செங்கோட்டையனை அவங்க அவங்க அப்ரோச் பண்ணுறாங்க. ஜெயலலிதாவுக்கே ரூட்டு போட்ட தலையாச்சே, அதனால் அவர் வந்து நம்ம இவருக்கு ரூட்டு போட்டால் ராசி நல்லா இருக்கும், நிச்சயமாக வருங்காலத்தில் அவர் ஒரு முதலமைச்சர் ஆகிடுவார்னு அந்த டிவிகே கட்சியினுடைய அந்த தலைவர்கள்லாம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களெல்லாம் நினைக்கிறார்கள். அதனால் செங்கோட்டையன் அதிமுகவிலே அதிருப்தியுடன் இருந்தார். அவருக்கும் இபிஎஸ்க்கும் ஆகவில்லை. அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு அவரை கூப்பிடுகிறார்கள். அவர்களுக்கும் என்ன செய்வது என்று புரியாமல் தான் இருந்தார் செங்கோட்டையன். அந்த செங்கோட்டையன் வந்து யார் என்றால், அவர் குள்ளம்பாடி என்கின்ற ஒரு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற குள்ளம்பாளையம் என்கின்ற ஒரு இடத்திலே அவர் அந்த கிராமத்தில் பிறந்தவர் தான். அதற்கு பிறகு அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கொண்ட அபிமானத்தின் காரணமாக அதிலே உறுப்பினராக இருந்தார். தன்னுடைய பள்ளி கல்வியை முடித்துவிட்டு அதற்கு பிறகு அவர் உறுப்பினராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் திமுக உடைத்து கொண்டு வேறு கட்சி ஆரம்பிக்கிறார். அப்பொழுது அவர் எம்ஜிஆர் மீது இருந்த அந்த ரசிகத்தன்மையின் காரணமாக அவர் எம்ஜிஆரிடம் சென்று விட்டார், அதிலே சேர்ந்து விட்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோவை மாவட்டத்திலே கொங்கு மண்டலத்துடைய ஒரு மாநாடு நடைபெறுகிறது. அதிலே அவர் முன்னின்று சிறமையாக திறமையாக செயல்பட்டார் என்ற காரணத்தினால் எம்ஜிஆருடைய கண் பார்வையிலே அவர் பட்டுவிட்டார். அதனுடைய பரிசாக அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அன்று நடைபெற்ற அந்த பொது தேர்தலிலே அவருக்கு சத்தியமங்கலம் சட்டமன்ற தொகுதி தரப்படுகிறது. அதிலே வெற்றி பெற்று விட்டார். அதற்கு பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அவருக்கு மீண்டும் சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த இடம் கோபி கோபிசெட்டிப்பாளையம். அந்த கோபிசெட்டிப்பாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே அவர் வெற்றி பெறுகிறார். அதிலே இருந்து தொடர்ந்து அவர் கோபிசெட்டிப்பாளையத்திலே எட்டாவது முறையாக வெற்றி பெற்று ஒரே ஒரு முறைதான் அவர் அதிலே போட்டியிடவில்லை. ஆக எட்டு முறை வெற்றி பெற்றார். ஆக ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த அதிகமான காலகட்டங்கள் கலைஞர் துரைமுருகனை தவிர அடுத்தது யார் என்று பார்த்தால் செங்கோட்டையன் தான். அந்த அளவிற்கு சட்டமன்றத்திலும் ஒரு சீனியரானவர் செங்கோட்டையன் அவர்கள். அப்படிப்பட்ட செங்கோட்டையன் எம்ஜிஆர் இருந்தபொழுது மந்திரியாகவில்லை. ஜெயலலிதா வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறிலே அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிறார். அதற்கு பிறகு ஜெயலலிதாவால் அவர் அமைச்சரவையில விவசாயத்துறை அமைச்சராக இருக்கிறார், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்படி பல அமைச்சரவையிலே அவர் இருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு பிரச்சனை நடைபெறுகிறது. என்னவென்று சொன்னால், செங்கோட்டையனுக்கு ஒரு உதவியாளராக ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ஆறுமுகம். அந்த ஆறுமுகம் அவருக்கும் செங்கோட்டையனுக்கும் ரொம்ப நெருங்கிய நட்பு. அவருடைய உதவியாளர் அவர் பி ஏ. அவர் அடிக்கடி செங்கோட்டையன் அவர் வீட்டுக்கு வருவார். அவருடைய மனைவி மிகவும் அருமையாக சமைத்து போடுவார், சாப்பிடுவார், அங்கேயே தங்கி விடுவார். ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தார்கள் அவருடைய மனைவியும் அவரும். அதற்கு பிறகு அருமைக்குரிய நண்பர்களே, அவங்களுடைய மனைவி திருமதி ஈஸ்வரி அவர்களும் வெளிநாட்டில் இருந்த அவருடைய மகன் கதிர் அவர்களும் அப்பொழுது இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் சென்று புகார் செய்கிறார்கள். என்னுடைய கணவர் வீட்டிற்கே வருவதில்லை, அவர் ஆறுமுகம் வீட்டிலேயே இருக்கிறார் என்று புகார் செய்த பிறகு செங்கோட்டையனை கூப்பிட்டு கண்டிக்கிறார். ஜெயலலிதா கண்டித்து ஒழுங்காக இருக்க முடியுமா முடியாதா என்று கேட்கிறார். அதன் பிறகு அவரை கண்டித்து அனுப்பிய பிறகு அவரை அந்த பொறுப்பில் இருந்து எடுத்து விடுகிறார். அதற்கு பிறகு சங்கரன் கோயில் தொகுதியில இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அதில் சட்டமன்ற உறுப்பினராக ஒருவர் போட்டியிடுகிறார், ஒரு அம்மையார். அந்த அம்மையார் போட்டியிடுகிறார். ஆனால் அவர் போட்டியிட்ட பிறகு அந்த அம்மையாருக்கு பதில் நண்பர்களே, அந்த சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கூடயே இருந்துட்டாங்க. அவங்க பேர் முத்துலட்சுமி. அந்த சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி செங்கோட்டையன் கூட இருந்துட்டாங்கன்னு ஒரு புகார் ஏற்படுது. புகார் ஏற்பட்ட பிறகு மறுபடியும் ஜெயலலிதா அம்மையார் கண்டிக்கிறார். கண்டித்த பிறகு அருமைக்குரிய நண்பர்களே, இவர் பதவியும் இல்லை ஒன்றும் இல்லை, அவரை டம்மியாக வச்சுட்டாங்க. அதற்கு பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு இபிஎஸ் வந்து அவர் முதலமைச்சராகி இவருக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக கொடுக்கிறார்கள். இப்படி பல அமைச்சர்களும் பல பதவிகளும் அதிமுகவில் அவர் அனுபவித்தவர். அனுபவித்த பின்னர் சில நேரங்களில் சில நேரங்களில் ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் தாங்கி கிங்கி அப்படி இப்படி வந்தால் தான் அரசியல் செய்ய முடியும். எப்பயுமே நமக்கு சாதகமாக இருக்காது. நான் கேட்குறேன், இத்தனை முறை அமைச்சராக இருந்தீங்க, எத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீங்களே, நாங்கெல்லாம் ஒரே ஒரு தடவை கூட எம்எல்ஏ ஆனதில்லை. அட எம்எல்ஏ தான் விடு, ஒரு கவுன்சிலர் ஆகியிருக்கிறோமா, ஒரு இது இல்லாம ஒரு பதவியும் இல்லாமல் இன்னும் நாங்கள் அரசியலில் தான் உழைச்சிட்டு இருக்கிறோம். அருமைக்குரிய நண்பர்களே, எவ்வளோ பதவியும் கொடுத்த பிறகு இந்த கட்சியை விட்டுட்டு போய் நீ ஏதோ ரூட்டு தலையா அங்கே போயிருக்க ரூட்டு போடுறதுக்கு இது நியாயமா சொல்லு? இதில் வேற அவருக்கு வந்து ஆர்கனைசரும், அவர் வந்து ஆர்கனைசர் எந்த அந்த கட்சிக்கு. அருமை நண்பர்களே, நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் ஜோசியரை கேட்டாராம், என்னன்ட்டு என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. அப்போ ஜோசியர் சொன்னாராம், அவன் அந்த ஜோசியர் சாதாரண ஜோசியர், மருதமலை ஜோசியர். அவர் சொன்னாராம், நீங்க நடிகர் கூட இருந்தாதான் நீங்க ஷைன் ஆக முடியும், நீங்க நடிகர் தான் உங்களுக்கு ராசி, அப்பதான் நீங்க வந்து நீங்க நினைக்கிற பதவி அடைக்க முடியும்னு சொல்லிட்டாராம். உடனே அவர் கணக்கு போட்டு பார்த்தாருங்க, என்னடா இதுன்னு பார்த்தா எம்ஜிஆர் கூட போனாரு, எம்எல்ஏ ஆனாரு, அவர் அதற்கு பிறகு ஜெயலலிதா கூட இருந்தார். நடிகை வி என் ஜானகி ஆதரிக்கல, ஜெயலலிதா தான் ஆதரிச்சார். அந்த ஏடிஎம்கே ஃப்ராக்ஷனில் ஜெயலலிதா ஆதரித்து இவர் மந்திரியாக ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா எடப்பாடி ஆதரித்து எடப்பாடி இதுலேயே மந்திரி ஆயிட்டாரு. இப்படி தொடர்ந்து இவ்வளோ பதவிகளை ந- நடிகர் மூலயமா ஆனார். ஆனால் எடப்பாடினால இவர் எம்எல்ஏ ஆகலைங்க. ஜெயலலிதா இருக்கிறப்ப தான் எடப் எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் எடப்பாடிக்கு சப்போர்ட்டர் ஆனார், அவ்வளோதானே தவிர அவர் வந்து எடப்பாடியால் எம்எல்ஏ ஆகலை. ஆக இதை கணக்கு போட்டுக்கிட்டு நாம் விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணி அவர் தான் நடிகர், நமக்கு அப்போ தான் எதிர்காலம் இருக்குது. இன்னைக்கு பல கணக்குகளை போட்டு அவர் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் ஒரு சிறந்த அரசியல்வாதி செய்கின்ற காரியமா இது? ம்? உனக்கு எதுக்கு நேர் எழுத்து நெடுக்க இருக்கிற கோண எழுத்து குறுக்க போகுது? போய் அங்கே போய் என்ன பண்ண போற? பஸ்ஸில் தொங்க போறியா? ம் ரூட்டு தலையாக போறியா? சரி தலை, நீ எப்பயுமே ரூட்டு தலையாருன்னு வாழ்த்துறேன். ரொம்ப பிரமாதமாக ரூட்டு போடு. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். செங்கோட்டையன் அவர்களே, நல்லபடியாக வாங்க. எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு உண்டு. என்னைக்கு நீங்கள் பஸ்ஸில் தொங்கிக்கினே இருங்க. நன்றி, வணக்கம். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.